Netanyahu அரசாங்கத்தை கண்டித்து முஸ்லிம் சிவில் உரிமைகள் அமைப்பு குற்றச்சாட்டு. Gaza மக்களின் இடப்பெயர்வை நிறுத்த அவசர சர்வதேச தலையீட்டிற்கு அழைப்பு. இஸ்ரேலின் கூற்று முட்டாள்தனமானது, அல்லரியன் குற்றச்சாட்டு. வீசப்பட்ட எட்டு எம் கே எண்பத்தி இரண்டு குண்டுகள் தென்கொரிய பாதுகாப்பு அமைச்சகத்தை மேற்கோள் காட்டி தெரிவிப்பு. ஆஸ்திரேலிய கிரிக்கெட் வீரர் உயிரிழப்பு. Gaza வில் இஸ்ரேலிய கைதிகளின் குடும்பங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் முக்கிய குழுவான பணிய கைதிகள் மற்றும் காணாமல் போன குடும்பங்கள் மன்றம் அதன் உறுப்பினர்கள் ஜெருசலேமுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க செல்வதாகவும் இஸ்ரேலிய பொதுமக்களை அவர்களுடன் சேருமாறு அழைப்பு விடுப்பதாகவும் கூறுகின்றது. இதைவிட அவசரம் எதுவும் இல்லை என்று அந்த குழு எக்ஸில் ஒரு பதிவில் கூறியது. ராணுவ அழுத்தம் உயிருடன் உள்ள பணிய கைதிகளை கொல்லவும் வீழ்ந்தவர்கள் காணாமல் போகவும் வழிவகுக்கும் என்று குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் வாஷிங்டன் டிசியை தளமாக கொண்டு முஸ்லிம் சிவில் உரிமைகள் மற்றும் வக்காலத்து அமைப்பான கேர் Netanyahu அரசாங்கத்தை Gaza வின் ஆண்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகள் மீது அதன் கொடூரமான மற்றும் இனப்படுகொலை தாக்குதல்களை மீண்டும் தொடங்கி சில மணி நேரங்களுக்குள் நூற்றுக்கணக்கான பொதுமக்களை கொன்றதாக கண்டித்துள்ளது. இரு தரப்பினராலும் பிடிக்கப்பட்டு அனைவரையும் பரிமாறிக்கொள்வதன் மூலமும் இனப்படுகொலை போரை நிரந்தரமாக முடிவுக்கு கொண்டு வருவதன் மூலமும் தனது அமைச்சரவை சிதைவடையும் அபாயத்தை விட அகதி முகாம்களில் உள்ள Palestine குழந்தைகளை Netanyahu படுகொலை செய்வதையே விரும்புவார் என்பதும் தெளிவாக தெரிகின்றது. போர் நிறுத்த ஒப்பந்தத்தின்படி ஜனாதிபதி ட்ரம்ப் தரகராக உதவிய போர் நிறுத்த ஒப்பந்தத்தின்படி அவர் அதை காப்பாற்ற வேண்டும் என்று அந்த அமைப்பு கூறியது. மேலும் Gaza வில் மக்கள் மீது நடந்து வரும் மிருகத்தனமான தாக்குதலை வன்மையாக கண்டிப்பதாக அமைச்சகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. Gaza வில் தனது படைகளை வைத்திருக்க முயன்றால் இனப்படுகொலை மற்றும் இடப்பெயர்வு போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அதன் கடமைகளை தவிர்க்க இஸ்ரேல் முயற்சிப்பதை குண்டுவீச்சு காட்டுகிறது என்று அது கூறியது. அமைதியை அடைவதற்கும் ஆக்கிரமிப்பை நிறுத்துவதற்கும் மோதலை தீர்ப்பதற்கான அரசியல் எல்லையை மீட்டெடுப்பதற்கும் அரசியல் தீர்வுகள் முக்கியம் என்பதை அமைச்சகம் உறுதிப்படுத்துகிறது என்று அமைச்சகம் மேலும் கூறியது. இனப்படுகொலை குற்றத்தையும் Gaza வில் நமது மக்களின் இடப்பெயர்வையும் நிறுத்த அவசர சர்வதேச தலையீட்டிற்கு அழைப்பு விடுத்தது. இந்த நிலையில் கடந்த இரண்டு மாதங்களாக இஸ்ரேல் தனது போர் நிறுத்த ஒப்பந்தத்தை வழக்கமாக மீறி வருகின்றது. இதில் தாக்குதலை நடத்துவது மற்றும் உதவிகளை தடுப்பது உட்பட அதன் சமீபத்திய தாக்குதலின் அளவு மக்களை அதிர்ச்சியையும் திகிலையும் ஏற்படுத்தியுள்ளது என்று qatar இல் உள்ள ஜார்ஜ் டவுன் பல்கலைக்கழகத்தின் வரலாற்று இணை பேராசிரியர் அப்துல்லா அல் அரியன் குறிப்பிட்டுள்ளார். இந்த முறிவு பல வாரங்களாக நாம் பார்த்து வருவதை பார்க்கின்றோம். ஆனால் மீண்டும் தொடங்குவதும் அதை இந்த அளவில் செய்வதும் மனச்சாட்சியை மீறுவதாக நான் நினைக்கிறேன் என்று அவர் அல் ஜசீராவிடம் கூறினார். இந்த தாக்குதல் ஹமாஸ் தங்கள் கைதிகளை விடுவிக்க அழுத்தம் கொடுப்பதை நோக்கமாக கொண்டது என்று இஸ்ரேலின் கூற்று முட்டாள்தனமானது என்று அல் அரியன் மேலும் கூறினார். இது உண்மையில் முயற்சிக்கப்படுகிறது என்று அந்த யதார்த்தமான கூற்றையும் கூற முடியாது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை கைதிகள் எப்போதும் விவாதங்கள், பேச்சுவார்த்தைகள் மற்றும் பரிமாற்றங்களின் ஒரு பகுதியாக விடுவிக்கப்பட்டுள்ளனர் என்று அவர் கூறினார். இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் முழுமையாக சரிந்து வருவதை நாம் காண்கின்றோம், ஏனெனில் இஸ்ரேல் அதற்கு ஒருபோதும் உறுதியளிக்கவில்லை என்று அவர் தெரிவித்துள்ளார்.
இந்த நிலையில் Gaza மீதான இஸ்ரேலின் கொடிய தாக்குதலை மீண்டும் தொடங்கியதற்கு எதிர்வினையாற்றும் டச்சு வெளியுறவு அமைச்சர் காஸ்பர் வெல்காம்ப் அனைத்து விரோதங்களும் நிரந்தரமாக முடிவுக்கு வர வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் விதிமுறைகளை மதிக்கவும் அனைத்து பொதுமக்களையும் பாதுகாக்கவும் போரிடும் தரப்பினரை அவர் கேட்டுக்கொண்டார். மீதமுள்ள இஸ்ரேலிய கைதிகள் Gaza வில் விடுவிக்கப்பட வேண்டும் என்றும் தேவைப்படுபவர்களுக்கு மனிதாபிமான உதவிகள் கிடைக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். நெதர்லாந்து கடந்த காலங்களில் இஸ்ரேலின் தீவிர நட்பு நாடாக இருந்து வருகின்றது. இதனால் கடந்த ஆண்டு நவம்பரில் Gaza வில் நடந்த இனப்படுகொலையை நிறுத்த தவறியதற்காக அந்த நாட்டின் Palestine ஆதரவு குழுக்கள் டச்சு அரசாங்கத்தின் மீது வழக்கு தொடர்ந்தன என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேலின் இரவு நேர குண்டுவீச்சில் கொல்லப்பட்ட நான்கு உயர் அரசு அதிகாரிகளின் பெயர்களை Gaza அரசாங்க ஊடக அலுவலகம் ஒரு அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. அவர்களில் அரசாங்க பொதுப்பணித் தலைவர் இஷாம் அல் டலிஷ், நீதி அமைச்சகத்தின் துணை செயலாளர் அகமது அல் ஹட்டா, உள்துறை அமைச்சகத்தின் துணைச் செயலாளர் மக்மூத் அபுவத்பா மற்றும் உள்நாட்டு பாதுகாப்பு சேவையின் இயக்குநர் ஜெனரல் பக்ஜத் அபு சுல்தான் ஆகியோர் அடங்குவர். இன்று விடியற்காலையிலிருந்து நடந்து வரும் குற்றங்களின் விளைவாக நமது Palestine மக்களிடமிருந்து நூற்றுக்கணக்கான தியாகிகளுடன் கடவுள் அவர்களுக்கும் கருணை காட்டட்டும் என்று அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. மார்ச் ஆறாம் தேதி பொதுமக்கள் வீடுகள் மீது தற்செயலாக குண்டு வீசப்பட்டதால் இடைநிறுத்தப்பட்ட பின்னர் தென்கொரிய ராணுவம் நேரடி துப்பாக்கிச் சூடு உள்ளிட்ட ராணுவ பயிற்சிகளை ஓரளவு மீண்டும் தொடங்கியுள்ளதாக தென்கொரிய பாதுகாப்பு அமைச்சகத்தை மேற்கோள் காட்டி ஜோன்காப் செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டுள்ளது. மார்ச் ஆறாம் தேதி இரண்டு கே எஃப் பதினாறு ஜெட் விமானங்கள் சியோலிலிருந்து சுமார் இருபத்தி ஆறு மைல் தொலைவில் உள்ள ஒரு பயிற்சி எல்லைக்குள் வெளியே மொத்தம் எட்டு எம் கே எண்பத்தி இரண்டு குண்டுகளை வீசின. அவற்றில் ஒன்று நோஹோ கிராமத்தில் தரையிறங்கியது. சமீபத்திய தகவலின்படி இந்த சம்பவத்தில் இருபத்தி நான்கு பொதுமக்கள் உட்பட முப்பத்தி எட்டு பேர் காயமடைந்தனர். செயல்பாட்டு பிரிவுகள் மற்றும் பயிற்சி முகாம்களில் துப்பாக்கிகள் மற்றும் சிறிய ஆயுதங்களை பயன்படுத்துவது தொடர்பான பயிற்சிகளை மீண்டும் தொடங்க அமைச்சகம் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இருப்பினும் இந்த மறுதொடக்கம் போச்சியோன் பகுதியில் உள்ள பயிற்சி மைதானங்களை விலக்குகிறது என்று செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இயந்திர துப்பாக்கிகள், டாங்கிகள் மற்றும் பீரங்கிகளை உள்ளடக்கிய நேரடி துப்பாக்கிச்சூடு பயிற்சிகள் படிப்படியாக மீண்டும் தொடங்கும் அதே நேரத்தில் விமான போக்குவரத்து மற்றும் போச்சியோன் பகுதியில் உள்ளவை நிலைமை முழுமையாக உறுதிப்படுத்தப்பட்டதும் விமானப்படை இதேபோன்ற சம்பவங்களை தவிர்க்க தடுப்பு நடவடிக்கைகளை எடுத்ததும் நடைபெறும் என்று ஜோன் கோப் கூறினார். இதற்கிடையில் சம்பவத்தில் ஈடுபட்ட ஜெட் விமானங்கள் புறப்பட்ட குன்சன் விமான தளத்திலிருந்து விமானங்களை மீண்டும் தொடங்குவதாக தென்கொரிய விமானப்படை அறிவித்துள்ளது. விமானிகள் இலக்கின் தவறான அட்சரேகை ஆயத்தொலைவுகளில் நுழைந்து மூன்று படி சரிபார்ப்பு நடைமுறையை புறக்கணித்ததாக முதற்கட்ட விசாரணை முடிவுகள் காட்டுகின்றன. இதற்கிடையில் நேரடி துப்பாக்கிச் சூட்டை சரிபார்த்து உத்தரவிடுவதற்கான தங்கள் கடமைகளை நிறைவேற்ற தவறியதாக தளபதிகள் சந்தேகிக்கப்படுவதாக செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. பாகிஸ்தான் வம்சாவளியைச் சேர்ந்து ஆஸ்திரேலிய கிரிக்கெட் வீரரான ஜோனி ஜாபர் கான் கிரிக்கெட் விளையாடிக் கொண்டிருந்த போது மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளார். மேலும் தெரிய வருகையில் அதிக வெப்பநிலையில் விளையாடியதன் காரணத்தினால் அவர் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சர்வதேச கிரிக்கெட் போட்டியில் விளையாடாத இவர் உள்ளூர் கிரிக்கெட்டில் மாத்திரம் விளையாடி வந்தார். இந்த நிலையில் ஆஸ்திரேலியாவின் அடிலைட்டில் விளையாடிக் கொண்டிருந்த போது வெப்பத்தின் தாக்கம் அதிகமாக இருந்ததால் ஜுனை ஜாபர் திடீரென மைதானத்தில் மயங்கி விழுந்துள்ளார். இதனையடுத்து அவருக்கு உடனடியாக முதலுதவி வழங்கப்பட்டுள்ளது. இருப்பினும் அவர் மைதானத்திலே உயிரிழந்ததாக வைத்தியர்கள் தெரிவித்தனர். இலங்கையில் பதுளை மாவட்டத்தின் பல பகுதிகளில் பயிரிடப்படும் தக்காளி ஒரு வகை வைரஸ் தாக்கத்துக்கு உள்ளாகியுள்ளதாக விவசாயிகள் கவலை வெளியிட்டுள்ளனர். இந்த வைரஸ் தாக்கம் காரணமாக பயிர் செய்கை முற்றிலும் அழிவடைந்துள்ளதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். இதன்படி வெளிமடை, உவாபரணகம், எல்லு, பண்டாரவளை மற்றும் ஹப்புத்தளை போன்ற பகுதிகளில் இவ்வாறு தக்காளி பயிர் செய்கையானது வைரஸ் தாக்கத்துக்கு உள்ளாகியுள்ளது. இந்த வைரஸ் தாக்கத்திற்கு பல கிருமிநாசினிகளை பயன்படுத்தியும் அது பயனளிக்கவில்லை என விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். இவ்வாறு தக்காளிகள் வைரஸ் தாக்கத்திற்கு உள்ளாக்கப்படும் பட்சத்தில் தக்காளி பயிர்ச்செய்கையினை கைவிட வேண்டிய நிலை ஏற்படும் என அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். தேசபந்து தென்னகோன் மட்டுமல்ல, மேலும் பலர் கைது செய்யப்பட உள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்தார். அதற்காக காவல்துறையினரை குழுக்களாக பிரித்து சேவையில் ஈடுபடுத்தியுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் வெகுசன ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ இதனை தெரிவித்தார். அமைச்சர் இதன்போது மேலும் தெரிவிக்கையில், பிரசன்ன ரணவீரவுடன் எங்களுக்கு ஏதோ ஒரு ஒப்பந்தம் இருப்பதாக நீங்கள் கூறவில்லையே, நாங்களும் அவரை தேடிக்கொண்டிருக்கின்றோம், செவ்வந்தியையும் தேடுகிறோம், இன்னும் உங்களுக்கு தெரியாத பலரையும் தேடுகிறோம், காவல்துறையினரை அதற்காக ஈடுபடுத்தியுள்ளோம். கனேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கில் இதுவரை பதிமூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். விரைவில் வழக்கு தாக்கல் செய்வோம். அந்த பதிமூன்று பேரில் காவல்துறை அதிகாரி இருவரும் சிறைச்சாலை அதிகாரி ஒருவரும் இருக்கின்றார். இந்த விசாரணைகள் நடத்தப்பட்டு வரும் நிலையில் அரசு இயந்திரத்திற்குள் உள்ள அதிகாரிகளை கூட கைது செய்யலாம். காவல்துறை தங்களால் முடிந்த அனைத்தையும் செயல்படுத்துகிறது. எனவே தப்பிக்க வழியில்லை. எங்களுக்கு தெரியாத, காவல்துறைக்கு தெரியாத உண்மைகள் உங்களுக்கு தெரிந்தால் அவற்றை முன்வைப்பது நல்லது. சட்டம் நிச்சயமாக செயல்படுத்தப்படும் என்பதை உறுதியாக நம்பலாம் என்று அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.